வணக்கம். சற்றும் கிடைத்த முக்கிய அறிவிப்பு. பொங்கல் பண்டிகை தமிழகத்தில் 2 நாட்களிலே 500க்கும் மேற்பட்ட கோடிகள் விற்பனை, மது விற்பனையாக தற்போது அண்மை செய்தியாக வந்திருக்குது. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எந்தெந்த மாவட்டத்தில் அதிகமாக வசூல் தள்ளியிருக்கு, இதை பற்றி தான் இந்த செய்தியில் பிரீஃபாக மட்டும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து மூணு விஷயம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் 4829 டாஸ்மாக் கடைகள் உள்ளன. இந்த கடைகளுடன் கூடிய 3240 பார்கள் இருக்கின்றது சொல்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் பொங்கல் பண்டிகையொட்டி தமிழகத்தில் குறிப்பாக கடந்த 2 நாட்களில் ரூபாய் 518 கோடிக்கு மதுபானம் விற்பனையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ போகி பண்டிகையான 14ஆம் தேதி ரூபாய் 217 கோடி மது விற்பனையாகியுள்ளது. இதையடுத்து பொங்கல் பண்டிகை தினமான நேற்று 301 கோடிக்கு மது விற்பனையாகியுள்ளதாக தற்பொழுது வெளியிட்டிருக்காங்க இந்த செய்திக்குறிப்பில். இதன் மூலம் கடந்த 2 தினங்களில் மட்டும் 518 கோடிக்கு மது விற்பனையாகியுள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போது 4 நாட்களில் ரூபாய் 725 கோடிக்கு மது விற்பனையான நிலையில் நடப்பு ஆண்டு பொறுத்த மட்டும் 2 நாட்களிலேயே 518 கோடிக்கு மது விற்பனையாகியுள்ளதாக சொல்கிறாங்க. ஸோ இது சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களில் மட்டும் அதிகபட்சமாக 98.75 கோடிக்கு மது விற்பனையாகியுள்ளதாக சொல்கிறாங்க. ஸோ அதே போல் திருச்சி மண்டலத்தில் 85 கோடியும், மதுரை மண்டலத்தில் 95 கோடியும், சேலம் மண்டலத்தில் 79.59 கோடியும், கோவை மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் 76 கோடிக்கும் மது விற்பனையாகியுள்ளதாக சொல்கிறாங்க. மேலும் மணமகிழ் மன்றங்களில் நடந்த 14ஆம் தேதி ரூபாய் 300 அதாவது சாரி 33.16 கோடிக்கும், 15ஆம் தேதி அதாவது 49.43 கோடிக்கும் மது விற்பனையாகியுள்ளதாக குறிப்பிடத்தக்கதாக சொல்கிறாங்க. ஸோ இது போன்ற மதுபானம் பற்றிய மற்றும் கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.